அந்த பட்டணத்தை 7 முறை சுத்தி வருகிறார்கள். சுற்றி வந்து என்ன பண்றாங்க? முதலாவது கர்த்தர் என்ன சொல்றாரு? ஆர்ப்பரிக்க சொல்றாரு. இந்த எக்காலம் அந்த இடத்துல நிறைய நீங்க கவனிச்சு பார்ப்பீங்கன்னா தெரியும். முதலாவது ஆசாரியர்கள் இருக்கிறார்கள், உடன்படிக்கை பெட்டி இருக்கிறது, இஸ்ரவேல் ஜனங்கள், யோசுவா என்று அநேக ஜனங்கள் இருக்கிறார்கள். 7 முறை சுற்றி வருகிறார்கள். ஒரு வார்த்தை கூட அந்த மற்ற 6 நாளும் பேசக்கூடாது என்று யோசுவா சொல்லி வைத்திருப்பான். நான் சொல்லுவேன், அப்பொழுது நீங்கள் சத்தமாய் ஆர்ப்பரியுங்கள் என்பதாய் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே அவங்க அது போலவே செய்கிறாங்க, ஆர்ப்பரிக்கிறாங்க. கர்த்தர் அந்த பட்டணத்தை அவர்கள் கையிலே ஒப்பு கொடுத்தார். ரெண்டாவது என்ன பண்றாங்க? அதை எல்லா விதமான அலங்கத்தையும் இடிந்து விழும்படி, அவங்க ஆர்ப்பரித்த உடனே இடிந்து விழும்படி கர்த்தர் செய்கிறார். மூன்றாவது என்ன செய்யறாங்க? அதை சுட்டெரிக்கும்படி கர்த்தர் ஒப்பு கொடுக்கிறார் எல்லா காரியங்களையும். அது.